அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட தைப்பூச தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட தைப்பூச தேர் திருவிழா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியன்று விநாயகர் பூஜை மற்றும் வாஸ்து சாந்தி பூஜையுடன் ஆரம்பமாகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியன்று காலை கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதியன்று திருக்கல்யாணம். 10ஆம் தேதியன்று மதியம் 12:10 முதல் 12:30 வள்ளி தெய்வானை உடனமர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. பிப்ரவரி 11ஆம் தேதியன்று அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு அதிகாலை 4 மணிக்கு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற உள்ளன. காலை 5 மணிக்கு உற்சவருக்கு அபிஷேக பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. அன்று காலை 11 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. மாலை 4 மணிக்கு சுவாமி தேரிலிருந்து இறங்குகிறார். தொடர்ந்து யாகசாலை பூஜை, அபிஷேக பூஜை, தீபாராதனை ஆகியவை நடைபெற உள்ளன. மீண்டும் ஒரு முறை பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியன்று காலை 11 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.